என்ன மாப்பிள்ள என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்காரு ஒன்னில வீடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றான் ஓஹோ அப்படியா ஆமா டேய் இப்படி தாண்டா ஓலா ஒண்ணும் கண்டுக்காத யோ எங்கேயும் வந்து டபுள் மீனிங் பேசிந்தே ஒரே ஏத்து சும்மா இரு நான் எதுவும் சொல்லம்மா ஆரம்பிச்சிட்டீங்களா சும்மா இருக்க ரெண்டு பேரும் என்ன ஃபேமிலி மொத்தமும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க ஏதோ வந்தாலும் ஓபனா சொல்லுங்க பொண்ணு பாத்துறலாங்களா கண்டிப்பா அதுக்கு தான வந்திருக்கீங்க இருங்க பொண்ணை கூப்பிடுறேன் శర్నితా వామా దేక కొన్న్ ఏపిర్రా என்னடா பொண்ண பிடிச்சிருக்கா எல்லாம் ஓகே ஹைட்டு தான் உன் வசரத்துக்கே ஒட்ட கதை தான் கட்டி வைக்கணும் பேசாமே கட்டிக்கோ ஏதாவது பேசிட்டே இருக்காது என்ன மாப்பிள்ளைக்கு ஒரு வேலை பொண்ணை பிடிக்கலையோ அப்படி இல்லை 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 பிடிச்சிருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா மாப்பிள்ள அவளுக்கு நான் என்ன பண்ணாலும் பிடிக்கும் மாப்பிள்ள கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த வேலைக்கு போகிறது போனால் போங்க உங்கள் இஷ்டம்தான் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா வேலைக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டாரு வீட்லேயே இருந்து வீட்டு வேலை பார்க்க சொல்லிட்டாரு ஓ ஓகே அப்புறம் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் பேஷன் அப்படியே தான் இருந்தாலும் ஆ ஓகே வித்துட் நீங்கள் பண்ணலாம் மாப்பிள்ளை அவள் எந்த தொல்லையும் பண்ண மாட்டா வீட்டிலேயே தான் இருப்பா போதுமா போலாமா என்னடா ஆச்சு இந்த பொண்ணுக்கு என்னடா குறைச்சிலே இவளை கட்டிக்கிட்டா இவகிட்ட பேசுறதை விட இவங்க அப்பான்கிட்ட பேசுறதா அதிகமாக இருக்கும் நான் கிளம்புறேன் டேய் மாப்பிளம் மாப்பிளா எங்கே போகிறீங்க அவனுக்கு ஏதோ அவசர வேலையா இருங்க இருங்க நான் ஒரு வார்த்தை கேட்டு வரேன் நீங்க எனக்கும் ஒரு அவசர வேலை இந்த வந்துடுறேன் இருங்க சார் பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கா இதோ வந்துருவான்

அதான் சொன்னனேமா உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னுட்டு அவங்க தான் இவங்க ஓ தோஸ் பீப்புள் ஹாய் ஹாய் என்னடா தோஸ் பீப்புள் ஹாய் ஆன்ட்டி டேய் என்னடா ஹாய் குயின் சொல்றா பா ட்ரெண்டா இருக்க அதெல்லாம் உனக்கு புரியாது ஏமா நீ எப்பவுமே இப்படி தான் Dress பண்ணுவியா இதுக்கு என்ன குறச்சல் Dress தான் குறச்சல் இல்ல இல்ல சும்மா ஜோக் பண்ணு ஏமா நான் ஜோக் எல்லாம் பண்ணல நான் சீரியஸா தான் பேசுறேன்

Tá pra o que,